இப்போ குழந்தைக்காக காத்திருக்காங்க, குழந்தை பேரு தாமதமாகிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னா, உங்கள் வீட்டு பக்கத்துல உள்ள முருகன் கோவிலுக்கு தினந்தோறும் போய் பால் அபிஷேகம் பண்ணும் பொழுது பால் வாங்கி கொடுக்கணும். ஒரு அரை லிட்டராவது தினந்தோறும் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பால் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்தை பார்த்து மனம் குளிர நீங்க முருகப்பெருமானை வேண்டிட்டு வாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள், நீங்க உங்களுடைய ஜாதகத்துல உள்ள தோஷங்கள், நீங்கள் ஏழு ஏழு ஜென்மங்கள்ல செய்த கர்ம வினைகள், பாவங்கள், கெட்ட கர்மாக்கள் அனைத்துமே விலகிவிடும். அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். அந்த முருகனே உங்கள் கருவுல வந்து குழந்தையாய் அமர்ந்து குழந்தையாவே பிறப்பார். முருகனே வந்து பிறப்பார். இது ஐதீகம். அதனால நாற்பத்தெட்டு நாட்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்க. விரைவில் உங்களுக்கு அந்த முருகனே வந்து குழந்தையா பிறப்பார். உங்க கருவுல வந்து முருகனே வந்து அமர்ந்துருவார். குழந்தையா பிறக்கிறதுக்கு அவரே வருவார் உங்க வீட்டுக்கு. அந்த குழந்தை பிறந்த பிறகு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளும் யோகங்களும் உண்டாகும். உங்கள் குடும்பம் மென்மேலும் வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அதனால பால் அபிஷேகத்திற்கு முருகப்பெருமானுக்கு பால் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.